அப்ப தாவீது சொல்றான், ஆண்டவரே, நான் என்ன உண்மையாவே எனக்கு நெருக்கம் இருக்குது, ஆனா விசாலம் உங்கள்கிட்ட இருக்கிறது. எனக்கிட்ட நெருக்கம் இருக்குது உண்மையாவே, என்னை எல்லாரும் நெருக்கிறாங்க, என்னை நேசிக்க யாரும் இல்லை, என்னை ஏற்றுக்கிற யாரும் இல்லை, நான் தனிமையா இருக்கிறேன், என்னை புரிஞ்சுக்கிற யாரும் இல்லை. ஆனாலும் உங்களை நம்பும் பொழுது, உங்கள்கிட்ட நான் ஜெபம் பண்ணும் பொழுது, உங்களை சார்ந்து நான் இருக்கும் பொழுது, அங்கு நீர் எனக்கு விசாலம் உண்டாக்கினீர். விசாலம் எங்கிருந்து உருவாகுது? அது நான் போற பாதைகளா? உண்மையா பாதைகள் விசாலமாக தான் இருக்கும். அது எங்க இருந்துன்னா என்னுடைய எண்ணங்கள் என்னை வாழ்க்கையை விசாலமாக்கிக்கிட்டே இருக்குது. நான் நீதியின் பாதையில் நடத்துகிற அந்த ஆண்டவரை நான் பிடிச்சிக்கிறதுனால, அவர் நீதியில் நடத்துறாருங்கிறதான மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கிறதுனால எனக்கு வாழ்க்கை விசாலமாகிட்டே இருக்குது. அதான் சொல்றாரு, என் விசாலம் உண்டாக்கின் எனக்கு இரங்கி என் விண்ணப்பத்தை கேட்டருளும். இப்போ நான் ஒரு ஜெபம் பண்றேன், என்னன்னா எனக்கு ஒரு நீதி எனக்கு வேணும், நான் நீதியின் பாதையில நடக்கணும், என் பாதை விசாலமாய் மாற வேண்டும். இந்த காலை வேளையில் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து, ஆண்டவரே என் வாழ்க்கையில் விசாலம் உண்டாகட்டும், என் பிஸ்னஸில் விசாலம் உண்டாகட்டும், என் படிப்பு எல்லாத்துலேயும் என்ன பண்ண ஒரு பெரிய ஃப்ரீடம் விசாலமாக இருக்கட்டும். தேவன் நம்முடைய ஜெபங்களை கேட்டு அப்படி செய்கிற ஆண்டவராக இருக்கிறார்.